மாயா உலகை ரஞ்சனி மாய கலைவாணி அருள் புரிவாய்.
tamilnadu அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் இளைஞர்களுக்கான பகுதிநேர நாட்டுப்புற கலை பயிற்சி வகுப்புகள் ராமநாதபுரம் மாவட்ட அரசு இசைப்பள்ளியில் நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து அரசு இசைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சரவண மாணிக்கம், தெம்மாங்கு பாட்டு ஆசிரியர் இருளாண்டி, கரகாட்ட ஆசிரியர் பாண்டியம்மாள், ஒயிலாட்ட ஆசிரியர் ராமகிருஷ்ணன், சிலம்பாட்ட ஆசிரியர் தனசேகரன் ஆகியோர்களிடம் அனைத்து மாணவர்களின் கலை பயிற்சி பொருட்களை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மேற்பார்வையாளர் லோகசுப்பிரமணியன் செய்திருந்தார்.
இன்றைய தினம் நமது பயிற்சி பெறக்கூடிய மாணவ மாணவிகளுக்கான கலைப்பொருட்கள் நமக்கு வாங்கப்பட்டு அதை வந்து அந்த மாணவ மாணவிகளுக்கான பொருட்களுடன் அந்தந்த கலைக்கான பொருட்களுடன் இன்றைக்கு பயிற்சி ஆரம்பிக்கப்படுகிறது. அதற்காக கடுமையான ஏற்பாடுகள் செஞ்சு நமக்காக வாங்கி கொடுத்த ஐயா திரு அஹ், சரவணமாணிக்கம் தலைமை ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் ஒரு நற்செய்தி என்னன்னா, ஒரு நூறு காலேஜை செலெக்ஷன் பண்ணி அந்த காலேஜஸில் வந்து நாட்டுப்புற கலைகளை வந்து கொண்டு போகணுங்கிற நோக்கத்தோட நம்ம பரமக்குடி மகளிர் கல்லூ கல்லூரிக்கு வந்து ஐயா கீழக்கோட்டை ராமகிருஷ்ணன் ஐயா வந்து ஒயிலாட்ட வஸ்தாவியாக போட்டிருக்காங்க. அவருக்கு ஒரு மகிழ்ச்சி. கடலாடியில் இருக்கக்கூடிய ஆஹ், அரசு கலைக்கல்லூரியில் வந்து திரு செல்லப்பாண்டியன் அவர்களை வந்து சிலம்பாசிரியராக போட்டிருக்காங்க.